ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிந்தைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் வாழ்வும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ, நந்தீசாய நமோ, திருமூல தேவாய நமோ, கருவூர் தேவாய நமோ, பதஞ்சலி தேவாய நமோ, ராமலிங்க தேவாய நமோ, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா. வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளுதவி கொடுப்பவர்கள், உடல் உழைப்பு கொடுப்பவர்கள், இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்கள் எந்த நோக்கத்திற்கு குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசையால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் தக்காளிபச்சடி, அவியல் மற்றும் குடிநீர், வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு துளசிராஜன் ஐயா, டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் முத்துலட்சுமி அம்மா அவர்கள் பேரன் கோமதி சங்கர் பிரணவுக்கு இந்த சின்னதாக ஒரு சர்ஜரி ஆபரேஷன் நடக்க அது நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான்ட்ட வேண்டுகிறோம். மற்றும் பாலகிருஷ்ணன், ரம்யா பாலகிருஷ்ணன், ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சங்கனம் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிறுவனம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. அம்மா, மழை வர்ற மாதிரி இருக்கு. சீக்கிரம் வாங்க.
ஐயா போக போட்டு ஐயா போட்டு மழை வருது மழை வருது அதான்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் மற்றும் உயர் திரு முத்துலட்சுமி அம்மா அவர்கள் பேரன் கோமதி சங்கர் என்ற பிரணாவுக்கு இன்று ஒரு ஆபரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் பாலகிருஷ்ணன், ரம்யா பாலகிருஷ்ணன் மற்றும் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டிக்கிடுமா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா. மழை பெய்யுது என்னது சாம்பாரா? இது யாரு?
நீ என்ன வீட்டுக்கு அனுப்பிட போற? உனக்கு நீ உள்ள போய் இப்படிதான் சாப்பாடு வாங்கிட்டு வருவான்.
கோயிலுக்கு போய்
ஆ ஆ வைக்காது.